Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. சமையல் எரிவாயு விலை தொடர்பில் விசேட அறிவிப்பு. ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு ரணில் கடும் கண்டனம். திடீர் பணிப்புறக்கணிப்பில் தனியார் பேருந்துகள் பயணிகள் அவதி. வவுனியா குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் உடற்கூற்று பரிசோதனையில் வெளியான அதிர்ச்சி தகவல். எரிபொருள் விலை குறைப்பு வெளியான முக்கிய அறிவித்தல். ஏனேன் வீதியில் வாகன விபத்து, தாயும் மகளும் படுகாயம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நபரொருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை மற்றும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு கோரி நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் புதிய சுதந்திர முன்னணியின் தலைவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க ஆளும் கட்சியின் எம்பிக்களுக்கு நேற்று ஜனாதிபதி செயலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரது ஆதரவை கோரும் கூட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பரந்த விளம்பரம் வழங்குவதற்காக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் கலந்துரையாடல் தொடர்பான படங்கள், காணொலி காட்சிகள் மற்றும் உத்தியோகபூர்வ செய்தி குறிப்பை படிவங்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவதாக கூறும் ரணில் போலீஸ் மா அதிபரை நியமிக்கும் பணியிலும் ஈடுபட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றின் பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் எண் மூன்று ஆகியவை இதன்போது கடைபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் ஏற்படாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த மாதத்தில் நிலவும் விலையிலே அடுத்த மாதமும் லிட்ரோ சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதற்கமைய பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ எரிவாயு மூவாயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ஐந்து கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஹமாஸ் இயக்க அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் படுகொலைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களுடன் சந்திப்பில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் இக்கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இதன்போது ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் படுகொலைக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் இவ்வாறான செயற்பாடுகளை தாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கடவத்தை புறக்கோட்டை, வெளிவேறிய புறக்கோட்டை மற்றும் கிரியெல்லவல புறக்கோட்டை ஆகிய பகுதிகளில் இருந்து செல்லும் இலங்கை தனியார் பேருந்துகள் சேவையில் ஈடுபடவில்லை. அதன்படி வழி இலக்கம் நூற்றி முப்பத்தி எட்டு கடவத்தை தொடக்கம் புறக்கோட்டை வழித்தடத்தில் இயங்கும் தனியார் பேருந்துகள் இன்று காலை முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பல பேருந்துகள் உடனடியாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் அங்கிருக்கும் தகவல்கள் கூறுகின்றன. கிரிபத்கொட தொடக்கம் புறக்கோட்டை மார்க்கத்தில் புதிய பேருந்துகள் பலவற்றிற்கு அனுமதி வழங்கியதன் மூலம் தமது வருமானத்திற்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நூற்றி முப்பத்தி எட்டு பேருந்து உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடவத்தை தொடக்கம் புறப்பு இதேவேளை கடவத்தை தொடக்கம் புறக்கோட்டை பேருந்து தரிப்பிடத்தில் அதிகளவான சகதி குழிகள் காணப்படுவதால் பேருந்துகள் பழுதாகி வருவதாக பேருந்து சாரதிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கழிவறைகள் நிரம்பி காணப்படுவதால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதாகவும் குறிப்பிடுகின்றனர். இதற்கு தீர்வு காணுமாறு கோரியே தாம் பணி புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளதாகவும் தீர்வு கிடைக்காவிடின் தொடர்ந்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாகவும் பேருந்து சாரதிகள் தெரிவிக்கின்றனர். பேருந்துகளின் திடீர் பணி புறக்கணிப்பு காரணமாக பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனிக்குளத்தில் இருந்து நேற்று சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு யோகபுரம் மல்லாவி பகுதியினை சேர்ந்த ஆனந்தராசா ஜீவன் வயது இருபத்தி ஏழு என்ற இளைஞன் நேற்று வவுனிக்குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு சுமார் இருபது லட்சம் ரூபாய் பணத்துடன் ஜோகபுரத்தில் இருந்து பாண்டியன் குளம் சென்ற குறித்த இளைஞனை காணவில்லை என உறவுகள் தேடிய நிலையில் நேற்று அதிகாலை வவுனிக்குளம் குளத்தில் உடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து உடலத்தை பார்வையிட்ட முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ் எச் மேக்ரோஸ் உடலத்தை உடற்கூறு பரிசோதனையின் பின்னர் உறவுகளிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்தார். இந்நிலையில் இன்று முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையின் உடற்கூற்று பரிசோதனை இடம்பெற்றது. உடற்கூற்று பரிசோதனையின் முடிவில் குறித்த இளைஞன் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நட்டாங்கண்டல் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணையை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
எரிபொருள் விலை திருத்தம் வழமை போன்று இன்று நள்ளிரவில் இடம்பெறும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறாது என வெளியாகியுள்ள செய்திகள் பொய்யானது எனவும் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுவதாக பரவும் செய்திகளில் உண்மைத்தன்மை இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் விலை குறையும் என்ற கணிப்பின்படி எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் எரிபொருளை ஆர்டர் செய்யாத காரணத்தினால் நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வதந்திகள் பரவி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை ஒன்று புள்ளி நான்கு மூன்று வீதம் குறைந்துள்ளது. தற்போது ஒரு பீப்பாய் எண்ணெயின் விலை எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று ஆறு டாலராக உள்ளது. மேலும் பிரெண்ட் கஞ்சா எண்ணெய் பீப்பாய் விலை எண்பத்தி ஒரு புள்ளி ஒன்று மூன்று டாலராக உள்ளது. இது ஒரு புள்ளி ஐந்து ஒரு வீதம் குறைந்துள்ளது. கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சியடைந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள இவ்வேளையில் மக்கள் உணரும் தாக்கத்துடன் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இத்தாவில் ஏனையின் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சியில் இருந்து யாழ் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயும் மகளுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். பாடசாலை ஒன்றிற்கு திரும்ப முற்பட்ட வேளை எதிரே வந்த டிப்பர் வாகனம் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்தவர்கள் அங்கிருந்த இளைஞர்களால் பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். ஆங்கில தின போட்டியொன்றுக்காக தனது மகளை பாடசாலைக்கு ஏற்றிச் சென்ற வேளையே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இ சிகரெட்டுகளை சட்டவிரோதமான முறையில் விமான நிலையத்தில் இருந்து கொண்டு செல்ல முயன்ற போது கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபருக்கு சொந்தமான பல பயண பொதிகள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மலேசியாவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. குறித்த பயண பொதிகள் களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் விமான நிலையத்தின் அறிவித்தலுக்கு அமைய கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு பயண பொதிகளை எடுத்து செல்ல குறித்த நபர் சென்றுள்ளார். விமான நிலையத்திலிருந்து பயண பொதிகளை விடுவித்த குறித்த நபர் அவற்றை விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் போதே கைது செய்யப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சோதனையின் போது இருநூற்றி நாற்பத்தைந்து இ சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீர்கொழும்பு கொச்சிக்கடையைச் சேர்ந்த இருபது வயதுடையவர் எனவும் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.